இணையதளத்தில் பயிர் சாகுபடி செய்த விபரங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற அரசின் முடிவை எதிர்த்து கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அந்தந்த கிராம நிர்வாக அலுவலரின் எல்லைகளில் விவசாயிகள் சாகுபடி செய்துள்ள பயிர்கள் குறித்த விபரங்களை இணையதளத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசு வ- வலியுறுத்தியுள்ளது. இது எங்களை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறது. குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் அந்த பயிர் குறித்த விபரங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்பதால் அக்காலங்களில் வேறு எந்த வருவாய்த்துறை சம்பந்தமான வேலைகளையும் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் கிராம பகுதிகளில் இணையதள சேவையில் அவ்வப்போது தடை ஏற்படுவதால் குறித்த நேரத்தில் பயிர்கள் குறித்த விபரங்களை பதிவிட முடியாத நிலை உள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு கிராம நிர்வாக அலுவலர்களின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள பயிர்கள் குறித்த விபரங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற முடிவை தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
விடமாட்டோம், கோரிக்கைகள் வெல்லாமல் விடமாட்டோம், கோரிக்கைகளை வெல்ல அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். பிரித்தாலும் சூழ்ச்சி செய்யும், பிரித்தாலும் சூழ்ச்சி செய்யும் வருவாய் நிர்வாகத்தை உண்மையாக கண்டிக்கின்றோம். டிஜிட்டல் கிராப் பணிக்கு, டிஜிட்டல் கிராப் பணிக்கு உடனே வழங்கிடு, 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 உபகரணங்களை வழங்கிடு, உபகரணங்களை வழங்கிடு, செய்துவிடு, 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 எங்கள் கோரிக்கைகளை செய்துவிடு, கூடுதல் அலுவலர்களை நியமித்திடு, நியமித்திடு, நியமித்திடு.